ஆ சொல்லுங்க சம்மந்தி, கிளம்பியாச்சா? ஓ இப்போதான் கிளம்புறீங்களா? ஆ சரிங்க சம்மந்தி, வாங்க வாங்க. ஆ நான் சொல்லிடுறேன் சம்மந்தி. அப்பா குட் மார்னிங். ஐயா குட் மார்னிங். என்னப்பா பண்றீங்க? ஆஃபீஸ்க்கு போகலையா? ஆஃபீஸ்க்கா? நேற்று தான் உனக்கு கல்யாணம் முடிஞ்சிருக்கு. நான் இன்னைக்கு போய் ஆஃபீஸில் நின்னேன்னா எல்லாரும் என்ன நினைப்பாவே? இனி ஒரு மாசத்துக்கு லீவு தான். ஒரு மாசத்துக்கு என் மருமக கூட தான் டைம் ஸ்பெண்ட் பண்ண போறேன். அது சரி, என்னைக்காவது என்கிட்ட நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்ணியிருக்கீங்களா? ஐயா சிவா, அப்படி இல்லை. நீ நான் எங்கே போனாலும் என் கூடவே வந்துருவ. ஆஃபீஸ்க்கு போனாலும் கூடவே வந்துருவ, பிஸ்னஸ் மீட்டிங் போனாலும் கூடவே வந்துருவ. ஆனால் மருமகளை அப்படி கூட்டிகிட்டு போக முடியாதுல்ல, அதனால ஒரு மாதம் வீட்டில் தான். ஆ சரிப்பா, அவளும் ஒரு மாதம் கழிச்சு தான் காலேஜுக்கு போகணும்னு சொன்னான். அப்படியா? ஏன் சிவா? இல்லைப்பா, ஏதோ மஞ்ச கயிறு காயிற வரைக்கும் வெளியே போகக்கூடாதுன்னு பெரியவங்க சொல்லியிருப்பாங்க போல. ஓ சரி சரி, நம்ம வீட்டில் பொம்பளை ஆட்கள் இருந்தால் தெரிஞ்சிருக்கோம். ஆமாப்பா. மருமக எங்கய்யா? வந்துட்டு இருக்காப்பா. ஆ சரிப்பா, நீங்க வந்து உட்காரேன். ஐயா ஆ சொல்லுங்கப்பா. அப்பா சொன்ன மாதிரி தானே? ஆமாப்பா, நீங்க எதை பத்தி கேக்குறீங்கன்னு தெரியுது. நீங்க சொன்ன மாதிரி தான். இப்போதைக்கு எங்களுக்குள்ள எதுவும் இல்லப்பா. சோனி ஃபர்ஸ்ட் நல்லபடியா படிச்சு முடிக்கட்டும். ரொம்ப சந்தோஷம் ஐயா.
மாமா.
ஆ சொல்லு பாப்பு.
உங்களே இல்லைங்க, மாமாவை கூப்பிட்டேன்.
<laughs> சொல்லுமா.
குட் மார்னிங் மாமா. சாரி மாமா, எந்திரிக்க கொஞ்சம் லேட் ஆயிருச்சு.
ஐயோ இதுல என்னம்மா இருக்கு? உனக்கு எப்ப தோணுதோ நீ அப்ப எந்திரிச்சிட்டா போதும். உங்க வீட்டுல நீ எப்படி இருப்பியோ அதே மாதிரியே இருக்கலாமா. இங்க யாரும் உன்னையும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆ சரிங்க மாமா.
அப்புறம் சோனியா, உங்க அப்பா இப்பதான் கால் பண்ணாரு.
அப்பாவா?
ஆமாம்மா, கிளம்ப போறாங்களாமா. எதுக்குப்பா? ஐயா கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் மறு வீட்டுக்கு அழைச்சிட்டு போகணும்ல. பொண்ணுக்கும் மாப்பிள்ளைக்கும் விருந்து வைப்பாவ. வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு கூட்டிட்டு போவாவ. அதுக்கு தான் ஐயா உங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறதுக்கு வராவ.
அம்மா சத்யா எல்லாரும் வராவளா மாமா?
ஆமாம்மா, மூணு வாரம் தான் வராவ. உன்கிட்ட சொல்ல சொன்னாவ. எம்மாடி சுவாணி, உனக்கு ஒரு ஃபோன் வாங்கி தரேனே. அதை சொல்லுங்க, நானும் பல வாட்டி சொல்லிட்டேன் ஒரு ஃபோன் வாங்கி தரேன் கையில வச்சுக்கன்னு. கேட்கறதே இல்லை. ஏமா?
வேண்டாம் மாமா, காலேஜுக்கு போகும்போது எதுக்கு ஃபோனு? படிக்க தானே போகிறோம்.
அதுக்கு இல்லம்மா, திடீர்னு ஒரு பஸ் வரல, ஏதோ ஒரு சின்ன பிரச்சனை அப்படின்னா சிவாக்கு கால் பண்றதுக்கு என்னம்மா பண்ணுவ?
அதான் எல்லா கடையிலையும் டெலிஃபோன் வச்சுருப்பாங்கல்ல மாமா, நான் ஏதாவது ஒரு கடையிலேருந்து பண்ணுறேன்.
என்னம்மா இது, நீ என்னோட மருமக, நீ போயிட்டு ஒரு கடையில நின்று ஃபோன் பண்ணலாமா? இருமா, உனக்கு நல்ல ஐஃபோனா ஒன்று வாங்கி தரேன், நீ வச்சுக்க. என்னப்பா சொல்றீங்க? ஆமாய்யா, திடீர்னு ஒரு எமர்ஜென்சி உனக்கு கூப்பிடணும்னா அந்த பிள்ளை என்ன பண்ணும்? மொபைல் கையில இருக்கட்டுமே, நல்லது தானே இந்த காலத்துல.
சரிங்க மாமா.
நேரம் கிடைக்கும் போது உங்க அப்பா அம்மாவுக்கு வீடியோ கால் பண்ணி பேசிக்கலாம். கொஞ்சம் பிரிஞ்சிருக்கிற வருத்தம் தெரியாதுல்ல.
ஆ சரிங்க மாமா.
பாரேன், நான் எத்தனை நாள் உனக்கு ஃபோன் வாங்கி தரேன் ஃபோன் வாங்கி தரேன்னு கதறி இருப்பேன். அப்பெல்லாம் வேண்டாம் வேண்டான்னுட்டு இப்போ உங்க மாமனார் வாங்கி தரணும்னா சரிங்க மாமான்னு சொல்றீங்களோ?
<laughs> சும்மா இருங்க சிவா.
ஆ என்ன?
ஆ கோகிலா.
என்னண்ணா ஒரே சிரிப்பு சத்தமா இருக்கு?
அதுவா, சோனிக்கு ஃபோன் வாங்கி தரேன்னு சொல்லி பேசிட்டு இருந்தோம்.
ஆ சரிண்ணா. சோனி வாமா கிச்சனுக்கு போகலாம். ஆ சரிங்கம்மா.
கிச்சனுக்கு எதுக்குமா?
சமையல் பண்ணுறதுக்கு தான். அப்புறம் எதுக்குண்ணா?
சமைக்கிறேக்கா? ஏன் மருமகளா? ஐயோ கோகிலா, இன்னிலிருந்து வேலைக்கு ஆள் போட்டிருக்கேன். சாந்தி அம்மான்னு ஒரு அம்மா வருவாங்க, அவங்கள வேலைக்கு கூட துணைக்கு வச்சுக்க.
அது சரிதாண்ணா. வீட்டுக்கு வந்த மருமக மொத மொத சமைக்கணும்ண்ணா, அது ஒரு சம்பிரதாயம். காரமாக ஏதாவதும் இனிப்பா ஏதாவதும் சமைக்கணும்ண்ணா.
ஓ, அது வேற இருக்கா?
ஆமாண்ணா, இது ஒரு சம்பிரதாயம், அதனால தான் கூப்பிட்டேன்.
என்ன மருமகளே, இன்னைக்கு அப்போ உன் கையினால தான் சாப்பாடு.
ம்
அம்மாடி சோனி, நீ எதுவும் பயப்படாத. நீ எப்படி சமைச்சாலும் நாங்கள் சாப்பிடுவோம். அது ஏதோ சம்பிரதாயமல்ல, அதனால இன்னைக்கு ஒரு நாள் மட்டும் நீ சமைச்சிரு நம்மா.
ஆ சரிங்க மாமா. வாம்மா போகலாம், நேராகுது. ஆ வரேங்கம்மா.
பயப்படாம போ பாப்பு, அதான் செல்வி அத்தை இருக்காங்களே, அப்புறம் என்ன? ஏதாவது டவுட்னா செல்வி அத்தை கிட்ட கேட்டுக்க, சரியா?
ஆ சரிங்க சிவா. ஏதாவது டவுட்னா செல்வி கிட்ட கேட்கணுமா? ஏன் அவன் கண்ணுக்கு நான் தெரியவே மாட்டேனே. இன்னைக்கு இந்த செல்வி வந்தாலும் அன்னைக்கு போச்சு என் பாசம் மரியாதை எல்லாமே. அதுக்காக தானே நல்லவா மாதிரி வேஷம் போட்டு உங்களையெல்லாம் பழி வாங்க போறேன். எங்க அண்ணனுக்கு நான் மட்டும்தான், இப்ப மட்டும் இல்ல எப்பயுமே நான் மட்டும்தான். செல்வியாவது பள்ளியாவது. இருல, நீ பண்றதுக்கெல்லாம் உன் பொண்டாட்டியை தான் வச்சு நான் பழி வாங்க போறேன் பாரு. அம்மா. அம்மா இது என்ன கோலம்? ஏம்மா? ஃபர்ஸ்ட் நீ அம்மான்னு கூப்பிடுறதை நிறுத்து. இல்லம்மா, சிவாக்கு நீங்க அத்தைனா அப்ப எனக்கு அம்மா தானே. அந்த முறையெல்லாம் எனக்கு தெரியாது. என்னைய சும்மா வாங்க போங்கன்னே கூப்பிடு போதும். ஆ சரிங்கம்மா. அம்மா இது என்ன கோலம்னு கேட்டேன். என்னாச்சுமா? வீட்டுல அவ்வளோ வேலை கிடக்கு, நீ இப்படி புது பொண்ணு மாதிரி சேலை கட்டிட்டு வந்து நின்னா எப்படி வேலையெல்லாம் செய்ய முடியும்? இல்லை, எங்க அம்மா தான் சொல்லி விட்டாங்க, அடுத்த நாளும் சேலை தான் கட்டணுமாமே. எங்கேயாவது விருந்துக்கு போனா சேலை கட்டினா போதும், வீட்டு வேலையை செய்யறதுக்கு எதுக்கு சேலை கட்டிட்டு போ. போய் பழைய துணி ஏதாவது இருந்தா போட்டுட்டு வா. ஆ சரிங்கம்மா. அப்புறம் உங்க வீட்ல இருந்து எவ்வளவு நகை போட்டு விட்டாவே? பத்து பவுனுமா. பத்தா? கழுத்துல அதிகமா இருக்கு, நீ என்னன்னா பத்துங்க? இதெல்லாம் சிவா வாங்கி கொடுத்தது. சிவாவா? ஆ, நான் போட்டிருக்க இந்த ஒத்த கொடை செயினும் நெக்லஸு கம்மல் ரெண்டு வளையல் இது மட்டும்தான் எங்கள் அம்மா போட்டது. மற்றது எல்லாமே சிவா போட்டது. ஓஹோ, கல்யாணத்தையும் இவியலே நடத்தி நகையும் இவியலே போட்டு பொண்ணு அழைச்சிட்டு வந்திருக்காவளோ. இதெல்லாம் எப்ப நடந்துச்சு? எனக்கு தெரியாதுமா. ஆனால் நேற்று நைட்டு தாம்மா என்கிட்ட கொடுத்தாரு. நாளைக்கு உங்கள் அப்பா அம்மா வரும்போது இதெல்லாம் போட்டுட்டு நில்லு, உங்கள் அப்பா அம்மாவுக்கு பெருமையாக இருக்கும்னு சொன்னார். அதனால தாம்மா நான் சேலை கட்டி இவ்வளவு நகை போட்டு வந்தேன். நீ சேலை கட்டி கட்டாம இரு, வீட்டு வேலையை செய்யணுமா? இப்போ என்ன செய்ய? ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா, நான் போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வந்துடுறேன். ஆ சரி, அஞ்சு நிமிஷத்துல வரணும். ஆ சரிம்மா. அப்புறம் அந்த நகையெல்லாம் ஒரு பெட்டியில போட்டு என்கிட்ட கொடுத்துரு. காலம் கெட்டு போய் கிடக்கல, நான் பத்திரமா வச்சுக்கிடுறேன். என்ன உங்க வீட்ல இருந்து சீர் எதுவும் செய்யல பீரோ கட்டில்னு? ஆமாம்மா. ஆ உனக்குன்னு பீரோ வாங்கினதுக்கு அப்புறம் இந்த நகையெல்லாம் வாங்கிட்டு தரேன். ஆ சரிங்கம்மா. போ, போய் சீக்கிரமா ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு வா. ஆ சரிங்கம்மா.
என்ன இது, கோகிலா அம்மா சாரி கட்ட வேண்டாம்னு சொல்கிறாங்க. அப்பா அம்மா வேற வந்துட்டு இருக்காங்க. இந்த நேரம் போய் நான் வேலை செஞ்சிட்டு இருந்தேன்னா பாவம் அவங்க கஷ்டப்படுவாங்கல்ல. என்ன பண்ணுறது? சரி, அப்பா அம்மா வர்றதுக்கு எப்படியும் அரை மணி நேரம் ஆகும். அதுக்குள்ளே எல்லா வேலையும் சடு சடுன்னு செஞ்சு வச்சுட்டு மறுபடியும் சேலை கட்டிக்கலாம்.
பாப்பு.
ஆ சிவா, அங்கேயே நில்லுங்க சிவா, ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு இருக்கேன்.
ஆ சரி பாப்பு.
சிவா உள்ள வாங்க.
என்னாச்சு பாப்பு? சரி நல்லா தானே இருந்து, எதுக்கு சேஞ்ச் பண்ணிட்ட?
இல்லை சிவா, கோகிலா அம்மா தான்.
கோகிலாத்தையா என்ன சொன்னாங்க?
ஒன்றும் சொல்லலை, வேலை நிறைய இருக்குல்ல, சாரி அழுக்காயிரும், அதனால வேற ஏதாவது ட்ரெஸ் பண்ணிட்டு வான்னாங்க.
அழுக்காகிற அளவுக்கு என்ன பாப்பு வேலை? ஏதோ சம்பிரதாயத்துக்கு சமையல் பண்ண போற பாப்பு, அதுக்கு எப்படி சேரீ அழுக்காகும்? நான் எவ்வளோ ஆசையா சேரீ கட்டி இந்த நகையெல்லாம் போடு, அப்பா அம்மா வரும்போது பார்க்கட்டும்னு வாங்கி கொடுத்தேன்.
ஆமாம் மாமா.
உடனே இப்படி ஒரு வார்த்தையை சொல்லி என்னைய கவுத்துரு சரியா?
இல்லைப்பா, அவங்க சொல்கிறதையும் அப்புறம் கேட்கணும் தானே.
சரி பாப்பு, அப்பா அம்மா வர்றாங்க, இந்த நேரத்துல நீ இந்த மாதிரி ட்ரெஸ்ல இருந்தா அவங்க என்ன நினைப்பாங்க?
இல்லைப்பா, அவங்க சொன்ன வேலையெல்லாம் சீக்கிரமாக செஞ்சு வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாரி கட்டிக்கிறேனே.
சரிம்மா, உன் இஷ்டம்.
கோகில் அம்மா நகையெல்லாம் அவங்க கிட்ட கொடுக்க சொன்னாங்க. அது சிவா கிட்ட சொல்லலாமா வேண்டாமா? இல்லை, சொல்லிடலாம். எதுவுமே சிவா கிட்ட மறைக்க வேண்டாம். வெளிப்படையாக இருந்தால் தான் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும்.
என்ன பாப்பு, ஏதோ யோசிச்ச மாதிரி இருந்து?
இல்லைப்பா, உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லலாமா வேண்டாமான்னு தான்.
என்ன பாப்பு, எதுவா இருந்தாலும் வெளிப்படையா சொல்லு.
ஆ இல்லை, கோகிலம்மா நகையெல்லாம் பார்த்தாங்க.
சரி.
உங்கள் வீட்டிலேருந்து எவ்வளோ பவுன் கொண்டு வந்தான்னு கேட்டாங்க.
ஆ
பத்து பவுன்னு சொன்னேன்.
சரி, அதுல என்ன இருக்கு?
இல்லைப்பா, என்ன பத்து பவுன்னு சொல்கிற, ஆனால் உன் கழுத்தில் நிறையா இருக்கு அப்படின்னு கேட்டாங்க. அதான் நீங்கள் வாங்கி கொடுத்ததுன்னு சொல்லிட்டேன்.
ஆ சரிம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இல்லைப்பா, நகையெல்லாம் கழட்டி ஒரு பாக்ஸில் வச்சு அவங்கக்கிட்ட கொடுக்கணுமா.
என்ன அவங்க கிட்ட கொடுக்கணுமா?
ஆ அப்படிதான் சொன்னாங்க.
எதுக்கா?
இல்லைப்பா, எனக்கு இன்னும் சீர்வரிசை வரலல்ல, என்கிட்ட பீரோ இல்லைல்ல, அதனால நான் என் பீரோவில் வச்சுக்கிடுறேன், நீ ஒரு பாக்ஸில் போட்டு எல்லா நகையும் என்கிட்ட கொடுன்னாங்க. அதான் எதுக்கும் உங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லலாமேன்னு சொன்னேன்.
ஏன் பாப்பு, எனக்கு பீரோ இல்லையா? இல்லைன்னா இந்த ரூம்ல கபோர்டு இல்லையா? எந்த வசதியுமே உனக்கு இல்லையா? நகையெல்லாம் கலட்டி எதுக்கு அவங்க கிட்ட கொடுக்கணும்?
இல்லைப்பா, அவங்க தான் கேட்டாங்க, அதான் கொடுக்கவான்னு கேட்குறேன்.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம், அவரவர் நகையும் அவரவர் வச்சாலே போதும். ஏன் இந்த ரூமுக்கு கதவு இல்லையா? கதவுக்கு பூட்டு இல்லையா? என்னோட கபோர்டு இருக்கு, என்னோட பீரோ இருக்கு, எது வேணாலும் நீ யூஸ் பண்ணிக்கலாம். நான் ஏதாவது சொன்னேன்னா என் பீரோல நீ எதுவும் வைக்கக்கூடாதுன்னு?
அப்படி இல்லைப்பா,
அதுக்கு இல்ல பாபு, நியூஸ் பார்த்துட்டு தானே இருக்கேன். இப்ப எல்லா இடத்துலயுமே நகையை வாங்கி வச்சுட்டு வரதட்சணை கொடுமை தான். உனக்கு யாரும் அப்படி பண்ண மாட்டாங்க. இருந்தாலும் நீ நகையெல்லாம் யாருக்கிட்டேயும் கொடுக்க வேண்டாம்.
ஆ சரி சிவா.
நம்ம ரூம்லயே பீரோ இருக்கு. பீரோல உனக்கு நகையை வச்சு பூட்டிட்டு சாவியை கபோர்டுல வை. உனக்கு எங்க இஷ்டம் இருக்கோ அங்க வச்சுக்கோ.
ஆ சரிப்பா.
அப்புறம் சும்மா நகையை அவங்க கேட்டாங்க இவங்க கேட்டாங்கன்னு எடுத்துக்கொண்டு கொடுத்துட்டு இருக்காத. நியூஸ்லாம் பார்த்துட்டு தானே இருக்க, எங்கெங்க என்ன நடக்குன்னு.
ஆ ஆமாம் சிவா.
என்னடா இவன் இப்படி சொல்றானேன்னு எதுவும் நினைச்சிடாத. எங்க அம்மாவே கேட்டிருந்தாலும் நான் உன்கிட்ட இப்படிதான் சொல்லியிருப்பேன். அவரவர் நகையை அவரவர் வச்சாலே போதும்.
ஆ சரி சிவா. சரி சிவா, நான் அப்பா அம்மா வர்றதுக்குள்ள போய் வேலையை பார்க்குறேன்.
ஆ சரிம்மா, சீக்கிரமா வேலையை முடிச்சு வச்சுட்டு மறுபடியும் வந்து சாரி கட்டிக்கோ. நீ சாரியில தான் அழகா இருக்க.
ஆ சரி சிவா.